ஜும்மா பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒரு பணிவான வேண்டுகோள் தான். பின்னால இருக்கக்கூடியவங்க ஏண்டளவு முன்னால இடங்களை பூர்த்தி செய்யுங்க. நோயாளி வயசாளியை தவிர வேறு யாரும் சாயவான. பின்னால இருக்கக்கூடிய வாலிபர்கள் முன்னால இடங்களை பூர்த்தி செய்யுங்க, முன்னால இடங்களை பூர்த்தி செய்யுங்க, முன்னால சஃப்புகளை இடங்களை பூர்த்தி செய்யுங்க. மிக முக்கியமான நாள், மிக முக்கியமான இடம், சிறந்த இடம், முன்னால வாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தீனுடைய விளக்கத்தை நசீபாக்கணும். நாங்க இருக்கக்கூடிய தினம் சிறந்த ஒரு நாள், நாங்க இருக்கக்கூடிய ஒரு இடம் சிறந்த ஒரு இடம். அது மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுன்னு சொல்லக்கூடிய இடம் பெருமதி எங்களுக்கு விளங்கல்ல. மஸ்ஜிதுல முதலாவது சஃப்புடைய பெருமதி விளங்கல்ல. மஸ்ஜிதுடைய கண்ணியம் எங்களோட உள்ளத்துல இன்னும் வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹ்வுக்கு அந்த ஊர்ல மிக விருப்பமான ஒரு இடம்னு சொன்னா, மிக விருப்பமான இடம், விருப்பம் மிக விருப்பம், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. மிக விருப்பமான இடம்னு சொன்னா அந்த ஊருடைய மஸ்ஜிதுகள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே ஹதீஸ்ல தொடராக சொன்னாங்க, வஅப்கலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்க்கு மிக வெறுப்பான இடம், மிக வெறுப்பான இடம் அத ஊருடைய கடை தெரு என்பதாக சொன்னாங்க. மஸ்ஜித் கண்ணியமான ஒரு இடம். பாருங்க, எங்கட உள்ளத்துல உண்மையிலே ஆகப்பெரிய கவலை, ஆகப்பெரிய கஷ்டம், துன்பம் மஸ்ஜிதுல வந்து இருந்து பாருங்க, மஸ்ஜிதுல அமர்ந்து பாருங்க, அல்லாஹ் உள்ளத்துக்கு எவ்வளவு ஒரு நிம்மதி ஒன்றை கொடுக்கிறான் என்பதாக. இது நாங்க வாய் வார்த்தையால சொல்ல தேவையில்ல. முன்னால சஹாபாக்களோட வரலாறு, சஹாபாக்களோட சரித்திரம், முன்னேவர்களோட சரித்திரத்தை எடுத்தா விளங்கேறும். குறிப்பாக ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துறேன். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் அலி ரதியல்லாஹு தஆலானுக்கும் சிறிய ஒரு வாக்குவாதம், ஏதோ ஒரு கருத்து முரண்பாடு, சிறிய ஒரு வாக்குவாதம். எங்கட வாக்குவாதம் எங்க போய்த்து முடியுது, எங்கட புரிந்துணர்வு இல்லாதது எங்கட எங்க போய்த்து முடியுது, எங்கட விமர்சனம் எங்க போய்த்து முடியுதுன்னு பார்ப்போம்.
ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாக்கும் அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹுக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, சில வாய்த்தக்கம். என்ன செஞ்சாங்க? அலி ரலியல்லாஹு தஆலானு மஸ்ஜிதை நோக்கி போனாங்க. எங்கேயும் பிரச்சனைக்கு தீர்வு தேடல, எங்கேயும் போயிட்டு கேட்கல, யாருக்கிட்டையும் சொல்லல, மஸ்ஜிதுக்கு போனாங்க. மஸ்ஜிதில் போயிட்டு அப்படியே இருந்து உறங்கி கொண்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து கேட்டாங்க, எங்க மருமகன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காணல்ல, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட முகத்திலையும் ஏதோ ஒரு மாற்றம் விளங்குது, ஏதோ ஒரு மாற்றம் விளங்குது. கேட்டாங்க எங்கன்னு. கருத்து வேறுபாடு, ஏதோ சிக்கல் நடந்ததால மஸ்ஜிதை நோக்கி சென்றுட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி வராங்க மருமகனை. எங்க தேடி வந்தாங்க? மஸ்ஜிதுக்கு வந்து பார்த்தா எந்த கவலையும் அவருக்கு கிடையாது. உறங்கி கொண்டு இருக்கிறாரு மஸ்ஜிதுல, மஸ்ஜிதுல தூங்கி கொண்டு இருக்கிறாரு. எங்களுக்கு ஒரு பிரச்சனை, எங்களுக்கு ஒரு கஷ்டம், எங்கட ஒரு தவறுண்டா நாங்க என்ன செய்யறோம்? தவற பேசுறோம், தவற சொல்றோம், விமர்சிக்கிறோம், அடுத்தது ஏற்றுக்கொள்றது இல்ல, மன்னிக்கிற மனப்பான்மை இல்ல, சொல்லி காட்டிக்கிட்டே இருப்போம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவனோட மாமா கிட்ட கூட சொல்லல, மஸ்ஜிதுல தான் இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க? வந்தாங்க, கூட்டி கொண்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டி கொண்டு போனாங்க. கொண்டு போயிட்டு வீட்டுல விட்டாங்க. வரலாறுல மிக முக்கியம் என்னன்னு சொன்னா, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் துன்பங்கள் நடந்தா நாங்க அந்த இடத்துல ஆரவாரமாக பேசி எங்களோட வார்த்தைகளை முற்படுத்தி கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி தீர்வு காண இயலாது. அமைதியான முறையில அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த பிரகாரம் போகணும். அன்பான இஸ்லாமிய நல்லடியார்களே, ஏராளமான வரலாறுகள் பேசலும், ஏராளமான சரித்திரங்களை சொல்லேலும். ஏ அல்லாஹ் மஸ்ஜிதுல அவ்வளோ கண்ணியம், அந்த கண்ணியமான மஸ்ஜிதுல அல்லாஹ் உள்ளத்துல ஒரு நிம்மதியை வச்சிருக்கிறான். முதலாவது மஸ்ஜிதுடைய மகத்துவம் எங்களுக்கு விளங்கணும். மிக முக்கியமான ஒரு விடயம்தான், எங்கட பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு வாப்பமாரும் பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரின்னு சொன்னா மிக முக்கியமான ஒரு தினம்தான். வாப்பா மகன் சந்திக்கக்கூடிய ஒரு இடம்னு சொன்னா மஸ்ஜிதுடைய இடம். ஜும்மாவுடைய தினத்துல தான் என்ன செய்வாரு? வாப்பாவும் வீட்டுல இருப்பாரு, மகனும் வீட்டுல இருப்பாரு. வாப்பா ஜும்மாக்கு நேரம் காலத்தோட வந்து மஸ்ஜிதுல முன்னால உட்கார்ந்துட்டா மகன் என்ன செய்வார் என்று சொன்னா, வாப்பா வீட்டுல தயாராக கூடிய நேரத்திலே வாப்பா உடுத்திருக்கிற ஷேட்டை பார்த்து கொள்வாரு, வாப்பா உடுத்திருக்கிற டவுசரை பார்த்து கொள்வாரு, வாப்பா போட்டிருக்கிற தொப்பியும் பார்த்து கொள்வாரு. மகன் முழுக்க வாப்பா கவனிச்சு கொள்வாரு. மஸ்ஜிதுக்கு வாப்பா வந்துட்டா மகன் மஸ்ஜிதுல இருந்து வாப்பாவை ஒரு பார்வை பார்ப்பாரு. எங்கட வாப்பா எங்க இருக்கிறாரு? வாப்பா ஒவ்வொருத்தரும் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டியது. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை நசீபாக்கணும். நாங்க இயன்ற அளவு முன்னுக்கு இருக்கணும் மஸ்ஜிதுல. ஏண்ட புள்ள பார்த்துட்டா வாப்பா முன்னால சஃப்ல இருக்கிறாரு, நான் பின்னால அமர்ந்து கொள்ளணும் என்பதாக உள்ளத்துல ஒரு அமைதியோட ஒரு சந்தோஷத்தோட வாப்பட ஒரு முன்மாதிரி தான் அதை பார்த்து வந்து பின்னால உட்காருவாரு. வாப்பா முன்னுக்கு இல்ல, மஸ்ஜிதுக்கு வெளியே நேரம் காலத்தோட வந்துட்டாரு. வாப்பா தேடி பாப்பாரு, இல்ல மஸ்ஜிதுக்கு வெளியே பாப்பாரு. வாப்பா ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறாரு, மகன் வெளியில இருப்பாரு. மகன் என்ன செய்வாரு? மஸ்ஜிதுக்கு வர மாட்டாரு. காரணம் என்னன்னு சொன்னா, நாங்க மஸ்ஜிதுடைய கண்ணியத்தை விளங்கியிருக்கிறோம், ஜும்மாவுடைய தினத்தை விளங்கியிருக்கிறோம். நேரம் காலம் எங்களுக்கு மிக முக்கியம். நேரத்தை போக்கிறோனுமே, ஏதோ வந்து வெளியில இருந்தா நாளைக்கு இதனுடைய விபரீதம் எப்படி தெரியுமா வரும்? அவருடைய மகன் ஜும்மாவுடைய தினத்துக்கு இமாம் மிம்பர்ல இருந்து இறங்கக்கூடிய நேரத்துல வருவார். வாப்பா மஸ்ஜிதுக்கு வந்து முன்னால இருக்கல்ல, வெளியில இருந்தாரு. மகன் ரோட்டுக்கு பாதையில வெளியே இருப்பாரு. அடுத்த சந்ததி எப்படி தெரியுமா வரும்? வாப்பா ஜும்மாக்கு கடைசா வாரண்டா மகன் ஜும்மாக்கு வரமாட்டாரு. அடுத்த சந்ததி வாப்பாக்கு ஜும்மா இல்லண்டா மகன் பார்களையும் மதுபான விடுதிகளையும் தான் மகன் நேரத்த காலத்தை ஒதுக்கி கொண்டிருப்பாரு. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, கண்ணியமான தினம், கண்ணியமான நாள், கண்ணியமான இடம். எங்கட உள்ளங்கள் அத்துணை பேர்கள உள்ளமும் பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கடன்கள், எல்லா பிரச்சனைகளாலும் எங்கட உள்ளங்கள் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரம். எல்லா சந்தர்ப்பத்திலையும் யார் எடுத்தாலும் வெளியில பார்த்துட்டா சிரிச்ச முகத்தோட இருப்பாரு. அவரோட உட்கார்ந்து அமர்ந்து குடும்ப விஷயம், பிள்ளைகளோட விஷயம், தொழிலுடைய விஷயம் இப்படி பேசினா ஆயிரம் கவலைகளை சொல்லுவார், ஆயிரம் கஷ்டங்களை சொல்லுவாரு, ஆயிரம் துன்பங்களை சொல்லுவாரு. ஏன் தெரியுமா? இதுக்கு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின வழிமுறைகளை எடுக்கல. இந்த குர்ஆன், ஹதீஸ் இந்த ரெண்டும் எங்களோட வாழ்க்கையில நாங்க சரியாக நேராக பின்பற்றினா எங்களோட வாழ்க்கை கண்குளிர்ச்சியாக மாறும்.
அடுத்த விடயம், வாப்பக்கும் பிள்ளைக்கா இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கா இருந்தாலும் சரி, முதலாவது வர வேண்டிய பண்புகள் சில குறிப்பிட்ட பண்புகள் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில சில விடயங்கள் அதை நாங்க முக்கியமாக எடுத்துக்கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை எங்களுக்கு தெரியும் ஏராளமான விடயங்கள் நடந்திருக்கு. அவங்களோட மனைவியோட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோட என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஓட்ட போட்டி வச்சாங்க. ஓட்ட போட்டி வச்சாங்க. அந்த ஓட்ட போட்டியில அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது இடத்தை அடைஞ்சு கொண்டாங்க. கொஞ்சம் காலம் போகுது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கொஞ்சம் கொளுத்துட்டாங்க, உடம்புல சதை வந்துருச்சு. அதே திரும்ப இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டு ஒரு ஓட்ட போட்டியை வைக்கிறாங்க. ரெண்டாவது ஓட்ட போட்டியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் இடம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெண்கள்கிட்ட ஒரு தன்மை இருக்கு, அவங்க தோல்வி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது உண்மையா இருந்தாலும் சரி பொய்யா இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இயல்பா இருக்கி, அவர்கள் எடுத்துக்கொள்ற முடிவு தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஒரு கவலை, ஏதோ ரெண்டாவது இடத்த வந்துட்டேன், முதலாவதுல நான் வெற்றி பெற்றுட்டேன், ரெண்டாவது இதுல என்ன செஞ்சிட்டாங்க அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றியை வெற்றியாக காட்டல்ல, இறக்கத்தன்மை, விட்டு கொடுக்கிற அந்த தன்மையை சொன்னாங்க. முதலாவதுல நீங்க வெற்றி பெற்றுட்டீங்க, ரெண்டாவது நான் வெற்றி பெற்றேன், அது ரெண்டும் சமமாகிருச்சுன்னு சொன்னாங்க. சமமாக்கி கொண்டுட்டாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, இது மிக முக்கியமானது குடும்ப வாழ்க்கையில. எங்கட குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்கிற தன்மை, விட்டு கொடுக்கிற தன்மை, புரிந்துணர்வு தன்மை, அடுத்து இன்னும் ஏராளமான விடயங்கள். அதுல மிக முக்கியமாக வரக்கூடாத ஒரு விடயம் இருக்கு, விமர்சனம் வந்துடக்கூடாது. அது எந்த இடத்துல வருமோ, அந்த எந்த இடத்துல வருமோ அது கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக பயங்கரமான இடம். மஸ்ஜிதுடைய விமர்சனமாயிருந்தாலும் சரி, பதவியுடைய விமர்சனமாயிருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையுடைய விமர்சனமாயிருந்தாலும் சரி, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விமர்சனம் செஞ்சாங்க. அபூ லஹப்னு சொல்லக்கூடியவர் விமர்சனம் செஞ்சாங்க, அபூ ஜஹல் விமர்சனம் செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த விமர்சனத்துடைய பாரதூரத்தை, அல்லாஹ் விபரீதத்தை மௌத்துடைய சந்தர்ப்பத்துல காட்டினான்.
எப்படி தெரியுமா? அபூ லஹப் சொல்லக்கூடியவர் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விமர்சனம் செஞ்சு இழிவுபடுத்தி கேவலப்படுத்துற எந்த அளவு அல்லாஹ் பிடித்தான் என்றால், கடைசி நேரம் அவனுடைய இறுதி நேரத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்து உடம்பெல்லாம் அழுக்காக இருந்து உடம்புல இருந்து நாற்றம் ஏற்பட்டு வரலாறு ஆசிரியர் பேசுறாங்க. விமர்சனத்துடைய விபரீதம் என்ன தெரியுமா? அவனுடைய உடம்ப கூட யாரும் பிடித்து குழியிலே போடவில்லை, கம்பினால எடுத்து குச்சினால தள்ளி அந்த அளவு துருநாற்றம், அந்த அளவு உடம்பு, அந்த நாற்றத்தின் காரணமாக மனிதன் கூட கிட்ட போக முடியாம அவருடைய பிணத்தை குழியிலே தள்ளிவிட்டார்கள். விமர்சனத்துடைய விபரீதம். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, ஒவ்வொருவருடைய வரலாறுல விமர்சனத்தை எடுத்து பார்த்தால் விளங்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நாங்க அதுல ஏதோ அமைப்புல எங்கட விடயங்களை யாபகப்படுத்தணும். நாங்க அழகான முறையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த பிரகாரம் விட்டு கொடுத்து போகணும். நாங்க விட்டு கொடுக்கலையா, அடிபணிந்து போகலையா, எங்கட குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, மஸ்ஜிதுடைய இருந்தாலும் சரி, ஊருடைய விடயமா இருந்தாலும் சரி, ஏராளமான விடயங்களை பின் விளைவுகளை பார தூரமாகத்தான் பார்க்க வேண்டும். அபூஜஹல் சொல்லக்கூடிய மிக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விமர்சித்த ஒரு மனிதர் எந்த அளவு அல்லாஹ் பிடித்தான்னு சொன்னா, பத்ருடைய யுத்தத்துல அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. இரண்டு வாலிபர்கள் வந்தாங்க, சிறிய வாலிபர்கள், வயதுல சிறுமியவர்கள். வரலாற்றுல பேசுறாங்க, அந்த வாலிபர்களால வாள்களை கூட சரியாக தூக்க முடியல. எந்த அளவுன்னு சொன்னா அவங்க வந்து கேட்கிறாங்க, இதுல அபூ ஜஹல் சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை காட்டும்படி சொன்னாங்க. ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையை விமர்சிச்சாங்க, அவங்களுடைய விடயங்களை விமர்சிச்சாங்க, அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விமர்சிச்சாங்க. அதனால கடைசிக்கு அல்லாஹ் அந்த யுத்தத்துல அந்த சிறுவர்களை வைத்து என்ன செய்யப்பட்டுச்சு? கொலை செய்யப்பட்டுச்சு. சொன்னாங்க, எங்கட உயிரை விட அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மேலாக நாங்க இருக்கிறோம், உண்டு நாங்கள் அவர்களை விமர்சிக்கிறது இல்லாம போனும், இல்லாவிட்டால் எங்கட உயிர் இருக்க கூடாது என்று ஒரு சிறிய இரண்டு சிறியவர்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கூட அவங்களோட வாழ்க்கையில கூட யாராவது மாற்றமாக விமர்சித்துட்டா இப்படி பாரதூரமாக எடுத்துக்கொள்றாங்க. அப்ப நாங்க மிக முக்கியமாக எங்களுக்கு வரலாறுல இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயம் எது தெரியுமா? எங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில சில தவறுகள்.
அன்றைக்கு எங்க பார்த்தாலும் பதவின்னு வந்துட்டா, குடும்பம் வந்துட்டா, நல்லா செய்யறாங்க, நல்லா இருக்கிறாங்க, நல்லா போறாங்க, நல்லா கொண்டு போறாங்க. அப்படியா இருந்தா ஏதோ உள்ளத்துல முதலாவது ஒரு தன்மை வரும், ஒரு கெட்ட தன்மை வந்துரும். என்ன செய்யறது தெரியுமா? அவங்கள சரியா செய்ய விடக்கூடாது, அவங்க சரியா போகக்கூடாது, அவங்க சரியாக அந்த விஷயத்தை கொண்டு போகப்படாதுன்னு ஏதோ சிறிய சிறிய விடயங்களை வார்த்தையாலேயாவது முதலாவது உட்புகுத்துறது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு அழகாக ஒரு மதரசா நடந்து கொண்டிருக்கு, அதே போல ஏதாவது ஒரு குடும்ப வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கு. ஏதோ ஒருத்தருடைய பொறாம தாங்க முடியாததால, அவருடைய உள்ளம் பொறுக்க முடியாததால என்ன செஞ்சிருவாங்க தெரியுமா? முதலாவது பேச ஆரம்பிச்சிருவாங்க. முதலாவது வார்த்தை என்ன தெரியுமா? அவங்க செய்யறது சரிதான், அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம், அது பிழை இல்லத்தான், அது எங்களுக்கு விளங்க வருது. ஆனா ஹிக்மத்தான முறை என்ன தெரியுமா? நாங்க எங்கட அஹ்லாக்க காட்டுறேன்னு சொன்னா இப்படியும் செஞ்சு கொண்டா நல்லம், இப்படியும் செஞ்சு கொண்டா இந்த வழியில போனா சரி, இப்படித்தான் செய்யணும்னு சொல்லக்கூடாது. இல்ல நீங்க இப்படித்தான் இதை இப்படி செய்யணும்னு சொன்னா அது எங்கட உள்ளத்துல இருக்கிற குறைபாடு. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வரலாறை யாபகப்படுத்துறேன். ஆரம்ப காலத்துல மிம்பர் வந்து ஈத்த பழம், பேரித்த பழ மரத்துடைய கட்டை, அந்த கட்டைக்கு மேலால இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா பிரசங்கம் செஞ்சு கொண்டு இருப்பாங்க. என்ன செய்யப்பட்டுச்சு? சஹாபாக்கள் சொன்னாங்க. சஹாபாக்களுடைய ஏற்பாடோடு ஒரு சஹாபி சந்தோஷமாக புதிதாக ஒரு மிம்பரை பேரித்த பழ கட்டை ஒன்றால செஞ்சு கொண்டாடுறாங்க. கொண்டாந்து கொடுத்ததுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா பிரசங்கம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல மஸ்ஜிதுல அழுகிற சத்தம் கேக்குது, அழுகிற சத்தம் கேக்குது. மனிதர்களை பார்த்தா யாரும் இல்ல, யாருடைய சத்தமும் விளங்குதில்ல, ஒரு சிறு பிள்ளையிட அழுகைய போல இருக்குது. கொஞ்சம் நேரம் மௌனமாக இருந்துட்டு பார்த்தா முத ஜும்மா பிரசங்கம் செஞ்சு கொண்டிருந்த பேரித்த பல கட்டை இருக்கித்தானே அழுது கொண்டிருக்கான். எவ்வளோ இறக்கம்னு பாருங்க. அந்த கட்ட அழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டுச்சு. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த கட்டை பேசிய வரலாறு பேசுது, எனக்கு மேலால ஹுத்துபா செஞ்சு கொண்டு ஜும்மா பிரசங்கத்தை மக்களுக்கு செஞ்சுட்டு நீங்க என்னைய கொஞ்சம் இப்ப தள்ளி வச்சு இன்னொன்றுல ஹுத்துபா செய்யறது என்னையால தாங்க முடியாது யார சொல்லான அந்த வார்த்தை, அந்த சொல் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின அஹ்லாக் என்ன தெரியுமா? ரெண்டையும் ஒன்று சேர்த்து ஒன்றுக்கு மேலால் ஒன்று வைத்து தான் அடுத்த அடுத்த பிரசங்கத்தை செஞ்சாங்க. பல சீன்னு சொல்லி ஒதுக்கல்ல, இதுல ஏராளமான விளக்கங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், சில விஷயங்களை நாங்க எடுத்துக்கொள்ளும், தெளிவா ஓப்பனா பேசுறோம், ஓப்பனா சொல்லணுமே. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு மஸ்ஜிதுல ஒரு நிர்வாகம் செஞ்சு கொண்டு போறாங்க. ஒரு அமைப்புல செஞ்சு கொண்டு போகக்கூடிய நேரத்துல ஏதோ சில மாதங்கள் வருடங்களுக்கு பின்னால நிர்வாகம் மாறப்படுது. இப்ப என்ன செய்யணும் தெரியுமா? புது நிர்வாகம் வந்துட்டா முதலாவது ஒரு விடயத்தை ஆப்பப்படுத்துறேன். குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, மஸ்ஜிதுடையதா இருந்தாலும் சரி, மதரசாவுடையதா இருந்தாலும், எந்த பணியா இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், இஹ்லாஸ் என்ற நீயத்து வந்துட்டா சோதனைக்கு மேல் சோதனை வந்து கொண்டே இருக்கும். ஏன் தெரியுமா? இவருடைய நீயத்து அல்லாஹ்வுக்காக வேண்டி. இப்ப சோதனை வந்து கொண்டே இருக்கும். ஏண்ட சல்லி, ஏண்ட பதவி, ஏண்ட வாகனம், ஏண்ட இதுல செய்யறேன்டா சைத்தான் பின்னால தொடர்ந்து கொண்டிருப்பான். மிக முக்கிய நீயத்து வரணும். அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யறேன் நீயத்து வந்துட்டா சோதனை வர அலி இந்த கடல் அலை அடிக்கிறத போல அடிச்சு கொண்டு இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த ஈத்தம் பழத்துடைய கட்டைய ரெண்ட ஒண்ட சேர்த்தத போல ஒரு நிர்வாகம் செஞ்சுட்டு அவங்க முடிவு அவங்களோட கால நேரம் முடிஞ்சிட்டா புதிதாக ஒரு டீம் ஒன்று சேர்ந்துட்டா மிக முக்கியமா பழையவர்களை ஒதுக்குறதும் இல்லை, அவர்களையும் சேர்த்து அவர்களுடைய ஆலோசனைகளை எடுத்து அவர்கள் எங்களுக்கு முன்னால நல்லா நிர்வாகத்தை செய்தார்கள், அழகான முறையில் கொண்டு போனார்கள். ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு முயற்சி செய்துட்டா என்ன விடயம் தெரியுமா? ஒரு கையை தட்டினா சத்தம் வராது, ஒரு கையை தட்டினா சத்தம் வராது, ரெண்டு கையை சேர்ந்து தட்டக்குள்ளதான் ஒரு சத்தம். அந்த சத்தத்தின் மூலமாக படிக்காத பிள்ளைகளும் அது கீழ்த்தரத்துல இருக்கக்கூடியவர்களும் ஏதோ ஒரு உணர்வு ஏற்படுது, ஏதோ ஒரு உற்சாகம் ஏற்படுது, இன்னும் செய்ய வேண்டும், இன்னும் முன்னுக்கு வரணும். ஏன் தெரியுமா? அந்த சத்தம் வருது தானே, அந்த சத்தம் உற்சாகப்படுத்துது. இதே போலதான் முன்னால இருந்த நிர்வாகிகளும் பின்னால இருந்தவர்களும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து ஒரு முயற்சி செஞ்சிட்டா அந்த சத்தத்தால வரக்கூடிய மக்களுக்கோ அது மாணவர்களுக்கோ பிள்ளைகளுக்கோ ஒரு உணர்வு ஏற்படுது போல, இதே போல மஸ்ஜிதில் நடக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு மிக ஏற்றமான ஒரு உணர்வு பூர்வமாக வரும், ஒரு உற்சாகம் வரும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில நடந்த அத்துணை விடயங்களும் எங்களுக்கு ஒவ்வொரு விடயத்தை படிப்பினையாக பார்த்தார். ஏராளமான விடயங்கள் இருக்கு. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அடுத்த சில அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல இருந்த முனாஃபிக்குகள், சில நயவஞ்சகர்கள் இருக்கிறாங்க. இவர்களை போல இருக்கக்கூடா.
எங்கட டீமுள்ளுக்கு, எங்கட குரூப்புள்ளுக்கு, எங்கட இதுளுக்கு இருந்துட்டு வெளியில போய்த்து சொல்றது, சந்தியில பேசுறது, பஜார்ல பேசுறது, இவர் இதுக்கு சரி வரா, இவரை யாரு தூக்கி போட்ட, இவரை யாரு கொண்டு சேர்த்த, இது முனாஃபிக்குடைய தனம். இப்படிப்பட்டவர்கள் அதுளுக்கு இருக்கையும் கூட 10 பேர் வந்துட்டா அதுல அமீர் இருப்பாங்க. மிக முக்கியம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, யாரு அமீருக்கு கட்டுப்பட்டாங்களோ இவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கட்டுப்பட்டாங்க. யாரு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கட்டுப்பட்டாங்களோ இவங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டாங்க. அப்ப எங்கட குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எங்கட ஊருடைய ஒரு பொறுப்பா இருந்தாலும் சரி, மதரசாவுடைய பொறுப்பா இருந்தாலும் சரி, மஸ்ஜிதுடைய பொறுப்பா இருந்தாலும் சரி, ஒற்றுமையாக நாங்க சொல்லக்கூடிய ஆலோசனைக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்துட்டா, மஷூரா பண்ணிட்டா, இத அங்க போயிட்டு பேசுறது கூடாது, திரும்ப வெளியில போயிட்டு பேசுறது கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே முடிவெடுத்தாண்டு யாரும் எந்த கலைப்பும் ஏற்படுத்தக்கூடாது. என்று சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமீருடைய முடிவெடுத்துட்டா இது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முடிவை போல, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முடிவு அல்லாஹ்வுடைய முடிவு, ரப்புடைய முடிவு. அதுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் எந்த ஒரு சிக்கல்களும் வந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவியோட இருக்கி இதைத்தான் எடுக்கணும். அன்பார்ந்த இஸ்லாமின் நல்லடியார்களே, இன்றைக்கு எங்கட உள்ளத்துல இருக்கக்கூடிய கெட்ட தன்மைகள், இந்த கெட்ட விடயங்கள், விட்டு கொடுக்காதது, விமர்சிக்கிறது, யாரை பார்த்தாலும் கேவலமாக நினைக்கிறது, யாரை பார்த்தாலும் கெட்ட தன்மைகளோட நினைக்கிறதால முதலாவது எங்கட மனைவியுடைய விடயத்தை ஆஃபப்படுத்துறேன். கணவன் மனைவியுடைய உள்ளத்தை அல்லாஹ் ஒன்று சேர்க்கிறான் தானே, இது யாருக்கும் எதாலையும் செய்ய இயலாது. யாருக்கும் எதாலையும் எந்த விடயத்தாலையும் ஒரு மனிதன் கணவன் மனைவியுடைய உள்ளத்தை ஒன்று சேர்க்க இயலாது. இதே போலதான் ஊர் மக்களுடைய மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுடைய உள்ளத்தையும் ஒன்று சேர்க்கிறதும் அல்லாஹ் ஒன்று சேர்த்துட்டா யாராலையும் ஒன்று சேர்க்க முடியாது, யாராலையும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்த முடியாது. இது உள்ளம் ஒன்று சேர்க்கிறது தான் மிக முக்கியம். இதுல தான் நாங்க உண்மையாக ஒற்றுமையாக நாங்க அடுத்தவர்கள் செய்யக்கூடிய விடயத்துக்கு பின்னால இருந்து ஏந்திய அளவு நாங்க அவர்களை குத்தி காட்டி கொண்டு எந்த காலமும் எந்த நேரத்திலையும் ஒருத்தர் தவறாக கண்ணுல பார்த்துட்டா அவர் எங்களுக்கு தவறாகவே விளங்கும். அது யாரா இருந்தாலும் சரி, ஒரு இறைநேசரா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இபாதத்தாரியா இருந்தாலும் சரி, ஒரு பாவியா இருந்தாலும் சரி, எங்கட கண்ணால பார்க்கக்கூடிய பார்வை இருக்கித்தானே, ஒரு கெட்ட பார்வையில பார்த்துட்டா அந்த எங்கட உள்ளம் அவரை கெட்டதாகத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கும்.
உள்ளத்துடைய தீர்வு எடுக்க வைக்கிறதும் ஒரு கெட்ட தீர்வைத்தான். இதே போலத்தான் ஒரு மனைவி எடுத்தாலும் சந்தேக கண்ணுல பார்த்தாலும் ஒரு கெட்ட எண்ணத்துல பார்த்தாலும் வாழ்நாள் முழுக்க எங்கட வாழ்க்கை இப்படித்தான் போகும். இதுல மிக முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? ஆக பாரதூரமான விடயம் எங்கட வாழ்க்கையில எந்த விடயத்திலும் விமர்சிக்கிறது தான். இது விமர்சனம்ன்றது வரக்கூடாது. இது வராத அமைப்புகள்ல தான் சில விடயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தாங்க. ஏராளமான சரித்திரங்கள் இருக்கு, ஏராளமான வரலாறுகள் இருக்கு. சில மஸ்ஜிதுகள் ஜாமில் குர்துபான்னு சொல்லக்கூடிய 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் முதலாவது சப்புல இருந்து சொல்லக்கூடிய மஸ்ஜிதுடைய வரலாறுகள் எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய பிள்ளைகள் இஹ்லாஸா செஞ்சாங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி செஞ்சாங்க, அல்லாஹ் கண்ணியப்படுத்தினாங்க. ஏண்டா வாப்பா, ஏண்டா குடும்பம், ஏண்டா அப்பா இந்த மஸ்ஜிதை கட்டின, இந்த மஸ்ஜிதை வழி நடத்தினு சொன்னவர்கள் அல்லாஹ் எந்த அளவு கேவலப்படுத்தினான்னு சொன்னா லட்சக்கணக்கு மக்கள் தொழுவக்கூடிய ஒரே சப்புல வுழு செய்யக்கூடிய ஹவுல் 40,000 60,000 பேர் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுடைய அவனுடைய வாப்பா இல்ல அப்பா மார் கட்டின பேர பிள்ளைகள் சண்டை பிடிச்சாங்க. அல்லாஹ் பின்னால அவர்களை மஸ்ஜிதுக்கு முன்னாலே பிச்செடுக்க வச்சான் அல்லாஹ். வரலாறு பேசுது. கையேந்தி கையேந்தி மற்றவர்கள்ட்ட பிச்சை எடுக்கும் அளவு அல்லாஹ் ஆக்கிவிட்டான். இது என்ன தெரியுமா? மஸ்ஜிதா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, மிக முக்கியம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறேன், அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுப்புகளை செய்கிறேன். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயியா. உங்களோட பொறுப்புகளை பற்றி அல்லாஹ் நிச்சயமாக கேட்பான். அது எந்த பொறுப்பா இருந்தாலும் சரி, மஸ்ஜிதுடைய பொறுப்பா இருந்தாலும் சரி, மதரசாவுடைய பொறுப்பா இருந்தாலும் சரி, மிக முக்கியமானது பிள்ளைகளோட பொறுப்பா இருந்தாலும் சரி. பிள்ளைகளை பெற்று போட்டுட்டு, பிள்ளைகளை வளர்த்துட்டு, திருமணம் முடிச்சு கொடுத்துட்டு என்ற பொறுப்பு முடிஞ்சுன்னு நினைச்சு கொள்ளக்கூடாது. மிக முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? எங்கட பொறுப்புகளை கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஒரு விடயத்தை ஆப்பாப்படுத்துறேன். நாங்க திருமணத்துடைய நாள்ல கபில் துணிகா ஆகான்னு சொல்றோம் தானே, அந்த வார்த்தை எது வரைக்கும் தெரியுமா? ஏந்த மனைவிய சொர்க்கம் கொண்டு சேர்க்கும் வரைக்கும் நான் பொறுப்பு. அதுதான் கபில் தூண்டு சொல்லக்கூடிய வார்த்தையோட உள்ரங்கம். ஏதோ திருமணம் முடிச்சுட்டு சாப்பாடு கொடுக்கறது, உடுப்பு வாங்கி கொடுக்க, ஊட கட்டி கொடுக்கறது, இதை கொடுத்துட்டா என் பொறுப்பு முடியும்ன்றது இல்ல. கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில சொர்க்கம் செல்லும் வரைக்கும் நான் பொறுப்பு. இதுதான் மிக முக்கியம். இதே போல எங்கட ஒவ்வொரு விடயத்துல ஆக மிக முக்கியமானதை விளங்க வேண்டிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, எங்கட வாழ்க்கையில நாங்க விட்டு கொடுக்கிறது, அழகான முறையில ஹிக்மத்தை கையாளுறது, எங்கட அடிப்படையான முறைகள்ல மார்க்கம் சொல்லி தந்துற எதிலையும் விமர்சிக்க கூடாது, அடுத்தவர்களை ஏளெண்ணம் கொடுக்க கூடாது. அவர்கள் ஏதாவது ஒரு பணி செஞ்சிட்டா தவறுகள் இருக்கும் தான், தவறுகள் இருக்கும் தான், தவறில்லாத மனிதன் யாருமே இல்லை.
அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், நீங்க யாரும் சுத்தவாளின்னு சொல்ல வேணாம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு பனி ஆதம் கத்தாஉன், ஆதமுடைய அத்துணை பிள்ளைகளும் தவறு செய்யக்கூடியவங்க, எல்லாரும் தவறு செய்யக்கூடியவர்கள், எல்லாருக்கும் பிழைகள் நடக்கும், எல்லாருக்கும் குறைபாடு நடக்கும், எல்லாருக்கும் ஏதோ கஷ்டங்களை சிக்கல்கள் நடக்கும். அதுக்கு தான் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அஹ்லாக்கான முறைகள், அவங்களோட காட்டி தந்த வழிமுறைகள், அவர்களுடைய சுன்னாக்கள், அந்த பின்பற்ற எடுத்துட்டா எங்கட வளர்ச்சி, எங்கட சமூகம் முன்னேற்றம் அடையும், எங்கட வாலிபர்கள் முன்னேற்றம் நடக்கும், எங்கட பிள்ளைகள் முன்னேற்றம். எப்ப நாங்க ஒத்தருக்கொத்தர் வெட்டி பார்க்க ஆரம்பிச்சு விமர்சனத்தை உருவாக்கி கருத்து வேறுபாட உள்ரங்கமாகனாலும் சரி வெளிரங்கமாக கொண்டு போனாலும் சரி, பிழைவுகள் தான் ஏற்படும். பிழைவுகள் ஏற்பட்டால் இஸ்லாத்துடைய எந்த அளவு பிழைவுகளோட வரலாறு பேச போனா நேரம் இடம் கொடுக்காது. எந்த அளவுண்டா குடும்பமும் பிரிஞ்சு, பிள்ளைகளும் பிரிஞ்சு, ஊரும் பிரிஞ்சு, மஸ்ஜிதிலே மக்களும் பிரிஞ்சாங்க, அந்த அளவு பிழைவுகள். இதனால நாங்க எங்கட வாழ்க்கையில அந்த விமர்சனம் சொல்லக்கூடிய விடயங்களை, அதே போல குத்தி காட்டுன்னு சொல்லக்கூடிய, அதே போல அடுத்தவர்களை அவமதிக்கிற விடயத்தை எங்கட உள்ளத்துல இருந்து அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த பிரகாரம் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் அனைவரும் தௌஃபீக் செய்வானாக.